வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கலைக்கப்பட்டது நாடாளுமன்றம் நவம்பரில் பொது தேர்தல் முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள் மாயம் அனுரம் மேற்கொள்ள உள்ள அதிரடி நடவடிக்கை கட்சியின் பிரதமர் வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக சஜித் பிரேமதாஸ் அறிவிப்பு அனுரவின் அரசுக்கு ஆதரவளிக்க நிபந்தனை விதிக்கும் நாமல் ஒன்பது மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் இன்று நியமனம் வடக்கு மாகாண ஆளுநராக தமிழர் புதிய ஜனாதிபதி அனுரவுக்கு தமிழில் வாழ்த்து தெரிவித்த பிரான்ஸ் ஜனாதிபதி ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளர் அனுரவின் ஆளுமை குறித்து மகிந்த பெருமிதம் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரவின் முக்கிய கடப்பாடு தொடர்ந்து விரிவான செய்திகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி இலங்கையில் பொது தேர்தல் நடாத்தப்பட உள்ளது இலங்கை நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான ஜனாதிபதி அருணகுமார் திசா கையொப்பத்துடனான வர்த்தமானி சட்ட முன்னர் வெளியான நிலையில் பொது தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் பொது தேர்தல் இடம்பெற உள்ளதுடன் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி புதிய நாடாளுமன்ற அமர்வு கூட உள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது இதற்காக ஒக்டோபர் நான்கு முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது புதிய ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமாரதிசா சநாயக்கு பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார் இந்த நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் அருளகுமார் திசா நாயக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளராக தாம் போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார் அந்த தேர்தல் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணிக்கு நாம் தலைமை தாங்க வேண்டுமென்று தனது கட்சி முடிவு செய்துள்ளதாக பிரேமதாஸ் கூறியுள்ளார் எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ராணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளார் இந்நிலையில் பிரேமதாஸ் ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு தனது கட்சி உறுப்பினர்கள் சிலர் மீது பழி சுமத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்கி தேர்தல் முறைமையை மாற்றியமைக்க தேசிய மக்கள் சக்தி முன்வந்தால் ஸ்ரீலங்கா பொது ஜனப்பிரமுணன் முழு ஆதரவையும் வழங்கும் என ஸ்ரீலங்கா பொது ஜனப்பிரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அனைத்து ஜனாதிபதிகளும் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதாக கூறிய போதிலும் எவரும் அவ்வாறு செய்யவில்லை எனவும் ஊடகங்களுக்கு தெரிவித்தார் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கான சிறந்த தருணம் இதுவாகும் எனவே நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிக்க வேண்டிய தேவை இருந்தால் தாமதிக்க வேண்டாம் என நாமல் மேலும் தெரிவித்துள்ளார் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன ஜனப்பிரமுன சார்பில் களமிறங்கிய நாமல் ராஜபக்ச மூன்று லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று படுதோல்வியடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது புதிய அரசாங்கத்தின் ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் இன்று நியமிக்கப்பட உள்ளனர் இந்த நியமனங்கள் ஜனாதிபதி அனரகுமார் திசா நாயக்கவினால் இன்று வழங்கப்பட தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த வகையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு புதிய ஜனாதிபதி முடிவு செய்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநராக நிர்வாக சேவை அதிகாரியொருவரை நியமிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது இலங்கையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனரகுமார திசாநாயக்கவுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் வாழ்த்துச் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன உள்நாட்டு மற்றும் சர்வதேச தலைவர்கள் என பலரும் புதிய ஜனாதிபதிக்கும் நாட்டு மக்களுக்கும் தமது வாழ்த்துக்களையும் இணைந்து பயணிப்பதற்கான ஆதரவு கரங்களையும் நீட்டி வருகின்றனர் இந்நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் தமிழில் தமது வாழ்த்துக்களை புதிய ஜனாதிபதிக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் தனது முகநூல் தளத்தில் அவருக்குள்ள பதிவில் அன்புள்ள இலங்கை நண்பர்களே உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்கள் இந்த தேர்தலில் இலங்கையின் ஜனநாயகத்தை வீரியத்தை பறைசாற்றுகின்றது அன்ரகுமார் திசாநாயக்க உங்கள் வெற்றிக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் இலங்கையுடன் இணைந்து செயல்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது நம்பிக்கையையும் ஒத்துழைப்பையும் நம் கூட்டு முயற்சிகளுக்கு அடிக்கலாக அமையட்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது ஜனாதிபதியின் ஊடக பிரிவின் புதிய பணிப்பாளராக நஜித் இந்திகவை ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்க நியமித்துள்ளார் நஜித் ஹம்பாந்தோட்டை ரன்ன மகா வித்தியாலயம் மற்றும் கொழும்பு ரோயல் கல்லூரியின் பழைய மாணவராவார் அத்துடன் அவர் கொழும்பு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் மருத்துவ பட்டம் பெற்றார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் மருத்துவராகவும் மருத்துவ அதிகாரியாகவும் அவர் பணியாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டை வழிநடத்தும் ஆளுமை உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தேர்தலில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் தீர்மானங்களை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை எமது தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமது கட்சியை மறுசீரமைக்கப் போவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன ஜனப்பெறமுன தெரிவித்துள்ளது நேற்று கட்சி அலுவலகத்தில் ஒன்று கூடிய முக்கியஸ்தர்கள் இதுகுறித்து கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர் பொருளாதார ரீதியாக இஸ்திரமடைந்துள்ள நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று உருவாகாமல் இருப்பது புதிய ஜனாதிபதி அனரகுமாரதி திசா முக்கிய பொறுப்பு என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிராபே ரத்ன தெரிவித்துள்ளார் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீனமான வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்த மக்களுக்கு எமது கட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இதேவேளை நாட்டில் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் புதிய ஜனாதிபதி நாயக்கவுக்கு வாக்களித்துள்ளனர் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்த தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் சொல்லப்பட்ட விடயங்களை செயற்படுத்துவதை மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு அல்லது ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்த போது இலங்கையை ஸ்திரப்படுத்தி ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு தேவையான சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கினார் அவர் சர்வதேச நாணய நிதியம் உலக வங்கி ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையில் இடம்பெறும் உலகின் நன்கொடை வழங்கும் குழுக்களுடன் கலந்துரையாடி பங்குரோத்து அடைந்த நாட்டை வங்குரோத் நிலையிலிருந்து விடுவித்தார் அவர் தயார் செய்து கொண்டு சென்ற வேலை திட்டங்களை விட இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதி நாயக்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் அப்படியானால் அந்த பொறுப்பை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர் இலங்கை மக்கள் பொறுப்படுத்திருக்கும் அந்த பொறுப்பு தற்போதைய ஜனாதிபதி நாயக்கவினால் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கின்றோம் இதனால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கின்றது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார் இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி